P F அக்கவுண்ட்ல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? உங்க P F அக்கவுண்டோட இணைக்கப்பட்டிருந்த உங்க மொபைல் நம்பரை நீங்க தொலைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால உங்க P F அக்கவுண்டுக்குள்ள லாகினே பண்ண முடியாது. ஏன்னா என்னதான் நீங்க யூஏஎன் நம்பரையும் பாஸ்வேர்டையும் கரெக்டா என்ட்ரு பண்ணாலுமே அந்த யூஏஎன் நம்பரோட இணைக்கப்பட்ட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்க என்ட்ரு பண்ணா மட்டும்தான் உங்களால லாகினே பண்ண முடியும். ஒருவேளை உங்க யூஏஎன் நம்பரோட இணைக்கப்பட்டிருந்த மொபைல் நம்பர் தொலைஞ்சு போயிருந்தாலோ அல்லது உங்க யூஏஎன் நம்பரோட யாரோ ஒருத்தருடைய மொபைல் நம்பர் தவறுதலா இணைக்கப்பட்டிருந்தாலோ முட்டுச்சந்தில போய் முட்டுன மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோல முட்டுச்சந்தில முட்டிட்டு இருக்கிற இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தலாம். இது பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். முதல்ல கூகுள்ல போய் யூஏஎன் லாகின் தேடிட்டு வர்ற இந்த குறிப்பிட்ட வெப்சைட்டுக்குள்ள போயிருங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடு ஓரமா இருக்கிற யூஏஎன் மற்றும் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு யூஏஎன் மற்றும் பாஸ்வேர்டு நல்லாவே தெரிஞ்சிருந்தாலுமே அதுல எதையுமே என்ட்ரு பண்ணாம கீழ இருக்கிற ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்போ இதுல கேட்டிருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் நீங்க P F அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது என்ன தகவல்கள் எல்லாம் கொடுத்திருந்தீங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டா தப்பு இல்லாம என்ட்ரு பண்ணிருங்க. ஆனா இந்த மொபைல் நம்பர் அப்படிங்கறதுல மட்டும் இப்போ கரண்டா உங்க ஆதார் கார்டோட எந்த மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கோ அந்த மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிருங்க. அதுக்கப்புறம் கெட் ஆத்தென்டிகேஷன் பின் அப்படிங்கறத தொட்டீங்கன்னா உங்க மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த ஓடிபி அப்படிங்கிற இடத்துல தப்பு இல்லாம என்ட்ரு பண்ணிட்டு நியூ பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு எந்த பாஸ்வேர்டை வைக்கணும்னு தோணுதோ அந்த பாஸ்வேர்டை வச்சுட்டு அதே பாஸ்வேர்டை மறுபடியும் இன்னொரு தடவை டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கறத தொட்டுருங்க. இனி என்ன, அவ்வளவுதான். இனிமேல் நீங்க லாகின் பண்ணும்போது உங்க கையிலேயே இல்லாத அந்த பழைய நம்பருக்கு ஓடிபி போறதுக்கு பதிலா உங்க ஆதார் கார்டோட இணைக்கப்பட்டிருக்க இந்த புது நம்பருக்கு ஓடிபி வந்துரும்.